பண்ணியாச்சு.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம முருங்கை மரம் தோண்டுற வேலைக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, முருங்கை மரம் எப்படி தோண்டி பிடுங்குறோன்னு பாருங்க.
இந்த மூணு வரையும் தோண்டி எடுக்கணும்.
நம்ம இது மூடு வரைக்கும் தோண்டணும்,
அப்போ தான் அடுத்தாப்புல தழுக்காது.
கழுக்காது.
நம்ம வேற விவசாயம் பண்ணிக்கலாம்.
ம்
இது நல்லா ஆழமாக போகும் போல தெரியுது.
ஆமாம், இது கொஞ்சம் ஆழம். இது தோண்டுறதுக்கு நல்லா இருக்குது.
மூணு
தெல்ல தரெல்லாம் களிமண்ணாக இருக்கும், தோண்டவே இயலாது.
ஒரு மூணு வருஷம் மரம் போல தெரியுது.
ஆமாம், எங்கேயும் வேலை இருந்தாலும் சொல்லுங்க, செஞ்சுருவோம். இதெல்லாம் ரெண்டு பக்கமும் தோண்டணும். அப்படின்னா தான் டக்குனு ஆட்டி பிடுக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஆழம் நிறைய பேருக்கு.
ஆமாம்,
ஆட்டி பார்ப்போமா?
வேற தட்டுப்படலையே.
வேற தட்டு பிடிச்ச அவ்வளோ ஆழமாக போகுது,
ஆமாம்,
வேற இது கணம் இருக்குல்ல அவனை.
இல்லை வேப்ப சிசுன்னு வந்துடுமா?
வர்றது போலயே டைட்டாக இருக்கே.
ஆமாம், தோண்டணும்.
இன்னும் கொஞ்சம் தோண்டி விடுவோம். ம் ம் ஆமாம்,
தோண்டினா தான் வெள்ளை நடக்கும்.
இப்போ உங்க ரெண்டு பேரும் ஏத்துறதுனால ஒரு இருபது ரூபா சேர்த்து கொடு, ஆள் வந்தா நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. என் வீட்டில் என் பையனுக்கு ரெண்டு மணிக்கு இப்போ பள்ளிக்கூடம் விட்டுரும். சின்னவனுக்கு பெரியவனுக்கு நாலு மணி.
பாருங்க, மம்முட்டிலாம் அதுக்கேற்ற மம்முட்டி வச்சுருக்கோம்.
அதனால கூட்டு போய் நான் ஒன்றா கூட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவனை அவங்க ஸ்கூல்ல வச்சிருவாங்க.
தோண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். மண் சும்மா கம்மு மாதிரி வரும், அள்ளி வீசிட்டே இருக்கலாம்.
எல்கேஜி யூகேஜிலாம் ரெண்டு மணிக்கு போயிடும்.
அதில் வருதுன்னா அப்போ இது
பாருங்க, நம்மளால் நம்மளோட பெரிய மம்முட்டி வச்சிருக்காரு.
ஸ்பெஷல் அடிச்சு வாங்கியிருக்கு.
தசமலா தசமலா மம்முட்டி.
ஆமாம்.
யூகேஜி. ஆமாம், சின்னவனும் அங்கே ம மீதி ஆட்கள்லாம் வேனில் ஏற்றுறேன் ஏற்றிட்டு போவாங்க. நம்ம
யார் தோட்டத்துக்கும் வேலை எதுவும் செய்யணும்னு சொல்லுங்க, வந்துடுவோம். காய் பறிக்கிறது, மரம் தோண்டுறது, முள்ளுகம்பி போடுறது, எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் செய்வோம்.
எல்கேஜி யூகேஜி மட்டும்
Adaikalapuram Saravana means power.
ஏற்றி விட்டா மூணு மணிக்கு வீட்டு வந்துடுவாங்க. நம்ம கூட போகணும்னா ஒரு ரெண்டு ரெண்டு மணி.
அதுமாதிரி கொப்பு யாருக்கும் தேவைப்படுதா? முருங்கை கொப்பு, பதிய வச்ச கொப்புலாம் நம்மகிட்டே இருக்குது. கொப்பு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா ரேட்டில் வரும். எங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் வண்டியில ஏற்றி விட்ருவோம். ஆட்டுமா?
ஆ, பிடிங்கிட்டு அடுத்த வீடியோ போடுறேன்.
ம்
கட் பண்ணி
பிடுங்கணும் இல்லையா? தள்ளுங்க. எங்கள் அங்கே தள்ளுமா?
எந்த பக்கம்?
அங்கே தள்ளு.
ஒரு பக்கம் வேறு வரலையே தான். வரேன் வரேன்.
ஆ சரி சரி, அதான் அவனும் சொன்னான், ஒரு வருஷம் போக அடுத்த வருஷம் என்ன
சுத்துங்க, சுத்தி விடுங்க.
பார்த்தீங்களா, பிடிக்காச்சு.
என்ன கொஞ்சம் என்ன ஒரு சுத்து.
இன்னொரு சுத்து கிடக்க தொடுக்கல அதுக்கு.
ஆ
ஒரு ஆட்டோ ஒரு நாள் நிற்பாருன்னு சொல்லிட்டு பைக்லேயே ஒரு நாள்லாம் கூட்டு போனாரு.
ஆமாப்பா.
இது எப்படினாலும் தழுக்க தான் செய்யும் மக்களே. சின்ன வேறு இருந்தாலும் இதில் தழுத்து வந்துடும். தழுக்க தழுக்க பிடிங்கிட்டா தழுக்காது, அப்படியே பட்டுரும். நம்ம வேறு கொப்பையை தான் வைக்கிறோன்னா வச்சுக்கலாம். Thank you, நன்றி.